ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க Kerala lottery கெஸிங் பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஜீரோ முப்பத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஜீரோ முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஜீரோ முப்பத்தி அடுத்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? எட்டாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குழுக்கள் கார்னியா ப்ளஸ் உள்ளது நடைபெறா. குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு. குழுக்கள் நம்பர் வந்து கார்னியா ப்ளஸ் நடைபெற்றா குழுக்கேசிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். எட்டாம் தேதி எட்டாவது மாதம் ஐநூற்றி முப்பத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள் நீங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு மூணு ரெண்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். ஆல் போர்டு நம்ம வந்து வெற்றி கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகிறதுக்கு வேலை இல்லை. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறந்துடாமல் ஒரு லைக்கை த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும். சரி, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து ஆல் போர்டு மூணு ரெண்டுன்னு கொண்டு வந்துருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள் ஒன்று, பி போர்டு ரெண்டு, சி போர்டு மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள் ஜீரோ, ஒம்பதுன்னு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், ஒன்று ஜீரோன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், மூணு ஒம்போதுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு இதுலேருந்து ஒரு வெற்றி கிடைக்கும் இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். பாப்பா எப்படி ரிசல்ட் வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். இரநூத்தி முப்பது, மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். மூணே செட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். இரநூத்தி முப்பது, ஜீரோ ஜீரோ மூணு, ஐநூற்றி பன்னெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். இருபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி மூணு, அறுபத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி அஞ்சு, பத்து. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? முப்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நாற்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு. ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஜீரோ மூணு பதினேழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஏபிபிசி ஏசி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்ஸில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், பாட்ஸில் வந்து ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாட்ஸ், முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரவுண்டு பண்ணிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்பர் வேணால் நாளைக்கு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு அடித்தாலும் அடிக்கலாம். அந்த நம்பர் போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வேணால் நாளைக்கு ஒரு டிக்கெட்டை வச்சு பாருங்கள். பத்து ரூபா டிக்கெட்டில் விட வாங்கிய கூட வைக்காட்டியும் பிரச்சனை இல்லை. பத்து ரூபா டிக்கெட்டில் வாங்கிய இந்த மூணு செட்டு போட்டோம்னா முப்பது ரூபா தான் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வின்னிங் வந்தால் ஐயாயிரரூவா கிடைக்கும்னு நினைக்கிறேன். பத்து ரூபா டிக்கெட்டில் வைங்க. ரொம்ப கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கு இந்த நம்பர் இறங்குனாலும் இறங்கலாம் ஆட்டத்தில்.
இந்த ரவுண்டு பண்ணிக்கிற நம்பர் கண்டிப்பாக எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்து பாக்ஸில் போட்டாலும் நூற்றி அஞ்சு ரூபா, நூ சாரி தொண்ணூறுரூவா தான் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டாலும் தொண்ணூறுரூவா தான் வரும். பாக்ஸு வின்னிங் வந்தால் உங்களுக்கே தெரியும். நீங்கள் நம்பர் எவ்வளோ வின்னிங் போகிறோம், எவ்வளோ கொடுக்குறான்னு உங்களுக்கே தெரியும். வேணால் போட்டு பாருங்கள். இந்த செட்டை போட்டு பாருங்கள், ஒரு கம்மியாக தான் வரும். இன்னும் தொண்ணூறுரூவா தான் வரும். வந்தால் வின்னிங் வந்தால் நல்லா வின்னிங் தான், பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கும். அதனால் சொல்கிறேன், இந்த செட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக நம்பர் தெரியுது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், போட்டு பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக நம்ம இந்த கேம் இதிலேருந்து ஒவ்வொரு செட்னாச்சும் கண்டிப்பாக வின்னிங் இறங்கணும். ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரவுண்டு பண்ணிக்க நம்பரை போட்டு பாருங்கள். நாளைக்கு வின்னிங் கிடைக்கும். ரொம்ப போட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. அதனால் சொல்கிறோம். இல்லாட்டி பத்து ரூபா டிக்கெட்டை போட்டு பாருங்கள், இல்லாட்டி முப்பது ரூபா டிக்கெட்டை போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. அதனால் சொல்ல முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பக்கம் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.